வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2025 பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு வங்கக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. மேலும் சுமத்ரா தீவுப்பகுதியில் காற்றுச் சுழற்சி நிலை கொண்டிருந்தாலும் முன்னேற முடியாமல் அதே இடத்தில் நிலை கொண்டுள்ளது. வரும் நாட்கள் பிப்ரவரி 12ஆம் தேதிக்கு பிறகு முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 14, 15, 16 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று பிப்ரவரி 8ஆம் தேதியை பொறுத்தவரை இலங்கையில் மழை என்பது பெரும்பாலும் திரிகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு, மேலும் தம்புள்ளை கிழக்கு பகுதி இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற இடங்களுக்கு பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. இன்று மழை என்பது பெரும்பாலும் திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, தம்புள்ளை கிழக்கு பகுதி மதியம் மாலை நேரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் அனைத்து மாகாணங்களுக்கும் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயிலும் இருக்க வாய்ப்புள்ளது. நாளை பிப்ரவரி 9ஆம் தேதியும் இதே இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. 9 விட 10ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. 10ஆம் தேதி. பிப்ரவரி 11ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 11ஆம் தேதியை பொறுத்தவரை திரிகோணமலை, வவுனியா, அனுராதபுரம், மேலும் சிலாபம், கொழும்பு, கோட்டை, ஹாலி, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி, பதுளை, மேலும் அம்பந்தோட்ட, பனாமா, மட்டக்களப்பு, அம்பாறை, திரிகோணமலை, தம்புள்ளை இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கங்கே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 11ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 12ஆம் தேதியை பொறுத்தவரை வடக்கு முல்லைத்தீவு, கிளிநொச்சி வரை எட்டி பிடித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு தெற்குள்ள அனைத்து மாகாணங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மேலும் வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை, தம்புள்ளை, சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, ஹாலி, கோட்டை, அம்பாந்தோட்டை, மேலும் பதுளை, கண்டி, ரத்னபுரி, பனாமா, அம்பாறை, மட்டக்களப்பு இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 11 விட 12ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு மாகாணங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 13ஆம் தேதியை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் மட்டுமே தெற்கு பகுதி லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் பிப்ரவரி 14, 15, 16 தேதிகளில் இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்றுச் சுழற்சி முன்னேறி வந்து பிப்ரவரி 14, 15, 16 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக அதுவும் நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் நிகழ்வு நகர்வை பொறுத்து இலங்கைக்கு மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது பிப்ரவரி 14, 15, 16 தேதிகளில். ஆனால் தெற்கு இலங்கையில் ஓரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது பிப்ரவரி 14, 15, 16 தேதிகளில். மற்ற மாகாணங்களுக்கு இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது வரக்கூடிய நாட்களில் பிப்ரவரி 12ஆம் தேதிக்கு பிறகு. மேலும் பிப்ரவரி 20ஆம் தேதி ஒரு காற்று சுழற்சி சுமத்ரா தீவு பகுதிக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு வேகமாக முன்னேறி வந்து பிப்ரவரி 22 அல்லது 23ஆம் தேதியிலிருந்து இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி இருவேறு தீவிர புயல்கள் நிலை கொண்டிருப்பதால் இப்போது சுமத்ரா தீவு பகுதி காற்றுச் சுழற்சி முன்னேற முடியாமல் நிலை கொண்டுள்ளது. ஆனால் பிப்ரவரி 20ஆம் தேதி வரும் காற்றுச் சுழற்சி எந்த இடையூறும் இல்லாமல் முன்னேறி வரும் என்பதால் ஒரு பரவலான மழைப்பொழிவு இலங்கைக்கு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது பிப்ரவரி 22, 23, 24 தேதிகளில். வரும் நாட்களில் இலங்கையை பொறுத்தவரை மதியம் மாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று சற்று அதிகரித்து காணப்படும். இன்று பிப்ரவரி 8, 9 தேதிகளில் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் யாழ்ப்பாணத்துக்கு அதிகபட்சம் 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருந்தாலும் அதற்கு தெற்கு கூடுதலாக இருக்க வாய்ப்புள்ளது. கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம், தலைமன்னார், புத்தளம், சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, மேலும் தம்புள்ளை, திரிகோணமலை இந்த இடங்களுக்கெல்லாம் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். தரைக்காற்று அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது மதியம் மாலை நேரங்களில். மேலும் தெற்கு பகுதியை பொறுத்தவரை பனாமா, அம்பந்தோட்ட, பதுளை இந்த இடங்களுக்கும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் தரைக்காற்று. மேலும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடாவிலும் காற்றின் வேகம் இன்று சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது மன்னார் வளைகுடா, வங்கக்கடலிலும். ஆனால் இலங்கைக்கு கிழக்கு பகுதி பெரும்பாலும் பனாமா, அம்பாறை கிழக்கு பகுதி காற்றின் வேகம் கடலில் சற்று அதிகரித்து காணப்படும். 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் குமரிக்கடலிலும் இன்று 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. நாளை பிப்ரவரி 9ஆம் தேதியும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன் பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் இலங்கையில் தரைக்காற்றும் நாளை 9ஆம் தேதியும் தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது.
பிப்ரவரி
அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது மதியம் மாலை நேரங்களில்.
மேலும் பிப்ரவரி 10ஆம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் குறைந்து காணப்படும். அதிகபட்சம் 25 முதல் 35 கிலோமீட்டர் வரை மட்டுமே தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடாவிலும் காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும் பிப்ரவரி 10, 11 தேதிகளில். ஆனால் குமரிக்கடலில் அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை தொடர்ந்து காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 12ஆம் தேதி முதல் மீண்டும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடாவில் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிலநடுக்கோட்டு தெற்கு பகுதி இருவேறு புயல்கள் மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதால் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இந்த இரு புயல்களும் சற்று மேற்கே நகர்ந்த பிறகு வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக வரக்கூடிய நாட்களில் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.